Aarthi vlog நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாளாக அமையட்டும். உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய மனக்கவலைகளுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கிறதுக்கான ஒரு பாயிண்ட், கண்டிப்பாக ஒரு வழி உங்களுக்கு இன்னைக்கு பிறக்கட்டும். அதற்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை நான் தெரிவிக்கிறேன். ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான தகவல், இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஏற்கனவே நம்மளுடைய விஜய் ஆர்த்தி விலாக்ல நம்ம வந்து ராஜயோகத்தை அள்ளித்தரக்கூடிய 5 ராசிக்காரர்கள் யார் அப்படின்றத நம்ம சொல்லியிருந்தோம். இந்த வரக்கூடிய இந்த சித்திரை முதலிலிருந்து, அதாவது ஏப்ரல் 14ஆம் தேதியிலிருந்து உங்களுடைய வாழ்க்கையில ராஜயோகம் அடிக்க போகுது. மறைமுகமான சில யோகங்களும் உங்களுக்கு கிடைக்க போகுது. அந்த 5 ராசிக்காரர்களுக்கும் வாழ்த்துக்கள். எந்த மாதிரியான ராஜயோகங்கள்லாம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்றத விவரமா சொல்லியிருந்தேன். ராசிக்காரர்கள்லாம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேஷம், கடகம், சிம்மம், துலாம், விருச்சிகம். இந்த 5 ராசிக்காரர்களுக்கு தான் ராஜயோகம் வந்து அடிக்க போகுது. அதற்கான காலம் பிறந்துருச்சு அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். ஸோ இனிமேல் உங்களுக்கு மிக சிறப்பான காலம் தான். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. கல்வியாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், வியாபாரமாக இருக்கட்டும், புதிய சுப நிகழ்வுகளாக இருக்கட்டும், ஆரோக்கியமாக இருக்கட்டும், எல்லாமே உங்களுக்கு வந்து ராஜயோகத்தை தான் அள்ளி தரப்போகுது. ஆனால் இந்த ராஜயோகத்தை கொஞ்சம் சீக்கிரமாகவே எட்டி பிடிக்கணும். அது உங்கள் கை கெட்டுற தூரத்தை தான் இருக்குது. அப்படி எட்டி பிடிச்சிடணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு ஒரு அற்புதமான வாய்ப்பு இப்போ வந்து நிகழ்ந்துட்டு இருக்கு. காரணம் என்னன்னா, இது சென்னையில நிகழுது அப்படின்றதுனால தான் இந்த பதிவை நான் உங்களுக்கு சொல்றேன். சென்னை மறைமலை நகர்ல இருக்கக்கூடிய தான் தோன்றி ருத்ரஸ்ரீ ஷீரடி சாய்பாபா புவனேஸ்வரி ஆலயம். இந்த ஆலயத்தை வந்து பிரதிஷ்டை செஞ்சவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதுக்கோட்டை புவனேஸ்வரி பீடாதிபதி தான் இங்கேயுமே இந்த ஆலயத்தை பிரதிஷ்டை செஞ்சிருக்காங்க. அதனுடைய ஒரு வருட நிறைவு அப்படின்றது வருகின்ற ஏப்ரல் 30ஆம் தேதி நடக்குது. இதை விமரிசையா பண்ணணும் அப்படின்னு நினைச்சு அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, பால்குடம் அபிஷேகம், பால்குடம் எடுத்து பால்குட அபிஷேகம் செய்யக்கூடிய விழாவை ஏற்பாடு செஞ்சிருக்காங்க. இதுல மிகப்பெரிய ஒரு யாகமும் வந்து நடக்க போகுது. செல்வ வளங்களை அள்ளித்தரக்கூடிய யாகமும் நடக்க போகுது. ஸோ இது எல்லாமே மக்களுக்கு, பக்தர்களுக்கு இலவசமா செய்யணும். புவனேஸ்வரி தாயினுடைய கருணை கடலாகிய அம்பாளினுடைய அருளை எல்லோருமே வந்து இங்க பெறணும் அப்படின்றதுக்காக இது இலவசமாக ஏற்பாடு செஞ்சிருக்காங்க. ஸோ நான் சொல்லியிருக்கக்கூடிய இந்த ராஜயோகத்தை அள்ளித்தரக்கூடிய 5 ராசிக்காரர்களும் கண்டிப்பா நீங்க சென்னையில இருக்கீங்க, இல்ல நீங்க சென்னைக்கு வரப்போறீங்க அப்படின்னா ஏப்ரல் 30ஆம் தேதியை ஒட்டி நீங்க பிளான் பண்ணிக்கோங்க. கண்டிப்பா அன்னைக்கு நீங்க வந்து இந்த அபிஷேக விழாவில் நீங்க பங்கெடுத்துக்கோங்க. உங்களுக்கு இலவசமான சங்கல்பம் வந்து பண்ணி தருவதற்கு அவங்க தயாரா இருக்காங்க. பிரசாதங்களும் உங்களுக்கு கொடுத்து மனநிறைவா உங்களை அனுப்பி வைக்கவும் எல்லா ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கு. கண்டிப்பா இதுல வந்து நீங்க பங்கெடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுடைய அந்த ராஜயோகத்தை நீங்க கூடிய விரைவில் பெறுவதற்கான நேரம் கைகூடி வரும். அதனால இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. இதற்கு நீங்க பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா, ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய அந்த எண்ணுக்கு நீங்க கால் பண்ணி ஃபர்ஸ்ட் ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் மட்டும் பண்ணிக்கோங்க. இலவச பதிவு தான். ஜஸ்ட் நீங்கள் கால் பண்ணி வரப்போறீங்க அப்படின்றத உறுதிப்படுத்த போறீங்க. நீங்கள் கால் பண்ணாலே உங்களுடைய பெயர், ராசி, நட்சத்திரம் இந்த விவரங்களை வாங்கி அவங்க சேமித்து வச்சிருவாங்க. உங்களுடைய பெயரை இணைச்சிருவாங்க.
அதனால் அந்த யாகத்திலையுமே உங்களுடைய ராசி நட்சத்திரம் இதெல்லாமே வந்து சொல்வதற்கான ஒரு குறிப்பாக அதை எடுத்து வச்சிருவாங்க. அப்போ நீங்கள் போகும்பொழுது பால் குடத்திற்கு தேவையான குடமும் எவ்வளோ பால் வேணுமோ அதையுமே நீங்கள் வாங்கிட்டு போயிட்டீங்கன்னா போதும். மற்றபடி அங்கே வழிகாட்டுதல் எல்லாமே நடைபெறும். உங்களை அப்படியே தம்பதிகளாகவோ இல்லை நீங்கள் குடும்பமாக போகிறீங்கன்னா குடும்பமாகவோ அமர வச்சு உங்களுக்கு தனி சங்கல்பமும் செய்யப்படும். இது எல்லாமே இலவசமாக உங்களுக்கு செஞ்சு கொடுத்து வரும்பொழுது இலவச பிரசாதமும் இறைவனுடைய பிரசாதமும் உங்களுக்கு கொடுக்கப்படும். ஸோ இதெல்லாம் எடுத்துக்கிட்டு மனநிறைவாக ராஜ யோகத்தை சீக்கிரமே எடுத்துகிட்டு போக போறீங்க அப்படின்ற நம்பிக்கையோடு நீங்கள் திரும்பி வரலாம். இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. குறிப்பாக இது இந்த 5 ராசிக்காரர்கள் மட்டும்தான் பண்ணணுன்றது கிடையாது. இவங்களுக்கு ராஜயோகத்திற்கான ஒரு அற்புத வாய்ப்பு இருக்குது. அதற்கான ஒரு வழியாக இது அமையுன்றதுக்காக தான் சொல்லியிருக்கேன். மற்ற எந்த ராசிக்காரர்களாக இருந்தாலுமே இந்த பதிவை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா புவனேஸ்வரி தாயாரினுடைய அருள் உங்களுக்கு கிடைக்க போகுது. புவனேஸ்வரி தாயார் உங்களை அழைக்கின்றார். பால் குடம் எடுத்து என்னை குளிர்வி, உன்னை நான் மகிழ்ச்சி செய்கின்றேன், என்னை நெருங்கி வா மகளே மகனேன்னு புவனேஸ்வரி தாயார் உங்களுக்கு அழைப்பு கொடுத்துருக்காங்கன்னு தான் நானும் நினைக்கிறேன். ஸோ இந்த தகவல் உங்களை வந்து சேர்ந்தடைஞ்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக இந்த இலவச பால் குடம் எடுத்தல் இந்த நிகழ்வில் நீங்கள் பங்கெடுத்துக்கோங்க. அனைத்து பலன்களையும் பெறணும். அதற்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஸ்க்ரீனில் தெரிகிற அந்த எண்ணை நோட் பண்ணிக்கோங்க. முன்பதிவு இலவசமாக செய்து கொண்டு இந்த அற்புத நிகழ்வில் பங்கெடுத்துக்கோங்க. நன்றி.